ம் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருங்க, ஜிஹெச்சுக்கு வெளியே தான் நிற்கிறோம். இப்போ வந்துட்டு டெஸ்ட்டுக்கு என்னது வெயிட்டும்
பிபி வெயிட்டும்
வெயிட்டும் பிபியும் பார்த்துட்டு பார்த்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்துட்டு வெளியே வந்து சரி ஒரு டீ இல்லை ஐஸ்கிரீமே சாப்பிட்டு போகலான்ட்டு இருங்க. வீட்டில் வந்து ஐஸ்கிரீம் வேணுனாங்களா, அதுக்கு வாங்கி கொடுத்துட்டு வெளியே நின்றுட்டுருக்கோம். காலைல பத்து மணிக்கு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் கரெக்டாக ஒரு மணிக்கு வந்து பிபியும் வெயிட்டும் பார்த்துருக்காங்க. இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரில. உள்ளார எல்லா டெஸ்ட்டும் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வீட்டில் போயிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸுங்க. இருங்க, மெயின் ரோட்டில் தான் இருக்குது, ஏற்ற மாதிரி கௌரி கிருஷ்ணா. இங்கே பாருங்க, இதான் ஜிஹெச். சரி ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் போயிட்டு சந்திக்கிறோம். இன்னும் உள்ளார வந்துட்டு கொடுத்துருக்கோம், இன்னும் அவங்க ரிப்போர்ட்லாம் வாங்கி செக் பண்ணுவாங்களாட்டுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, அதுதான் ஜிஹெச்.
ஏ வசந்தே.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருங்க, சாப்பிடவே போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இன்னும் உட்காந்தான் இருக்கோம். ஏய் ஏ இங்கே இருங்க, ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே சாப்பிட போயிட்டாங்க. மணி இப்போ வந்து கரெக்டாக ரெண்டே முக்கால் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, ஜிஹெச்சுக்கு நம்ம டெஸ்ட்டுக்கு வந்தோன்னா நம்ம ஒரு நாள் க்ளோஸ். சரி, டெஸ்ட் பண்ணிட்டு கன்டினியூ பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஜிஹெச்லேருந்து வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஜிஹெச் அனுபவம் உனக்கு எப்படி இருந்தது
சூப்பராக இருந்துச்சு.
சொல்லு, என்ன அனுபவம்? அப்படின்னா தான் மக்கள் போவேல எப்படி கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைப்பாங்க.
காலையில் ஒம்போதரை மணிக்கு போனோம்,
இப்போ வந்தது நாலு மணி ஃப்ரெண்ட்ஸ்.
நாலு மணி.
இப்போ நோட்டை வச்சுட்டு மட்டும் ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்துருந்தோம். பத்து மணிக்கு வச்சோமா, கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு கூப்பிட்டாங்க. அடுத்தது வந்து பன்னெண்டரைக்கு வச்சோம் ப்ளட் டெஸ்ட்டு எடுக்கிறதுக்காக. அப்புறம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா அதுக்குள்ளே
ப்ளட் டெஸ்ட்டு சுகர் டெஸ்ட்டும் பார்த்தேன்.
அதுக்குள்ளே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா சாப்பாடு டைம் வந்துருச்சு அவங்களுக்கு. அப்புறம் சாப்பிட்டு கிப்ட்டு எல்லாம் எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே நாலு மணி ஆயிடுச்சு. நீங்கள் ஜிஹெச் போகணுன்னா கொஞ்சம் நேரத்தோட சீக்கிரமாக போய் பாருங்கள். கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்துடலாம். ஏன்னா வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா அவங்க சாப்பிட போயிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து
எனக்கு தெரிஞ்சு அவங்க சாப்பிட போன மாதிரியே தெரியல.
உடனே வந்துட்டாங்க. ஏன்னா அவங்க பேச வச்சுட்டு ரொம்ப நேரம் இருக்க முடியாதுல்ல. அதனால வந்துட்டு ஒரு கால் மணி நேரமாக இருபது நிமிஷத்துலேயே சாப்பிட்டு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படியோ ஒரு வழியாக எப்படி டெஸ்ட்லாம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே நல்லா தான் இருக்குது, நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நார்மல்.
அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா அடுத்த மாதம் ஏழாவது மாதம் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அடுத்த மாதம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இதான் இந்த வீடியோவுக்கு ஆன்சர். நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய். ஜிஹெச் போனால் சீக்கிரமாக போங்க. பாய்.